தம்பிங்களா, இன்னைக்கு வந்து இந்த SelfEsteem, self confident, எப்படி நான் வந்து ஒரு நம்பிக்கை, அதாவது எனக்கு என் மேலே நம்பிக்கை வர்ற மாதிரியான ஆளாக நான் எப்படி மாறுறது? எதை எடுத்தாலும் எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது, ஒரு பயமாக இருக்குது. ஸோ முயற்சி பண்ணலாம், நம்மளும் எல்லார மாதிரி திறமையான ஆளாக நல்லா அச்சீவ் பண்ணணும், வல்லமை மிக்க ஆளாக வரணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பண்ண முடியல அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து செல்ஃப் எஸ்டீம்னு நீங்கள் ஒர்க் பண்ணணும். செல்ஃப் எஸ்டீம்னா சுயமதிப்பு. நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஏதோ வந்துட்டு ஒரு தடைகள்லாம் உள்ளே போட்டு வச்சுக்கிறீங்க. ஆனால் உலகம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு மனுஷன் நினைச்சா எந்த வயசுலையும் திருப்பி வந்து அவங்களுடைய அந்த ஃபுல் பொட்டன்சியல், உள்ளே இருக்கக்கூடிய முழு திறனையும் வெளியில கொண்டு வந்து மற்றவங்களுக்கு, உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு சூப்பராக சர்வீஸ் பண்ணி, ஏதோ என்டர்டெயின் பண்ணி சாதிச்சு பெரிய அளவில் வர முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய எக்ஸாம்பிள் இருக்கு. இன்னும் சொல்லப்போனால் உடல் ஊனமுற்றவர்கள் கூட நிறைய அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ உடல் ஊனத்தில் இருக்கிறவங்களுக்கு மனம் ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் யோசிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க் பண்ண வேண்டியது நம்மளுடைய பிரெயின். ஏன்னா பிரெயின் தான் எல்லாத்தையும் பண்ணுது. அது வந்து களிமண் மாதிரி அல்லது மண் மாதிரி. அதில் நீங்கள் என்ன போடுறீங்களோ அது விளைக்கும், விளைவிக்கும், முளைக்கும். ஸோ அதுக்கு சுயமதிப்பு. சுயமதிப்பில் உங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை வரணும்னா உங்கள் நடை, உடை, பாவனை, இந்த மாதிரி PersonalityDevelopment. இந்த PersonalityDevelopment உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும் பிகினிங் டைமில். அதாவது உள்ளுக்குள்ளே நமக்கு ஒன்றும் பெருசாக விஷயங்கள் இல்லை, இன்னர் குவாலிட்டிஸ் நம்ம இன்னும் வளர்த்திக்கல, இப்போ பிகினிங்கில் இருக்கோம், அதுக்கு டைம் எடுக்கும். ஆனால் அவுட்டர் அப்பியரன்ஸ், வெளி தோற்றம், நான் சொன்ன மாதிரி என்ன கலர் ஃபேண்ட்டு போடணும், எப்படி ட்ரெஸ் மேட்ச் பண்ணுறது, எப்படி டெய்லி ஷேவ் பண்ணுறது, மீசை ட்ரிம் பண்ணுறது, கட்டிங் பண்ணுறது. அடுத்தது நீங்கள் லேடிஸாக இருக்கீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அவங்களாம் அதில் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க. இருந்தாலும் அந்த ப்ரொஃபஷனல் லுக், நீங்கள் பண்ணுற வேலைக்கு தகுந்த மாதிரி, தொழிலுக்கு தகுந்த மாதிரி கொண்டு வர்றது, இது மாதிரி பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட் வரும்.